அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான ராசி பலன்களை திங்கள் முதல் வெள்ளி வரை தினந்தோறும் தினப்பலன்களாக அன்றாடம் வெளியிட விரும்புகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீக தகவலில் மகாலட்சுமிக்குரிய ஷோடச மந்திரம். மகாலட்சுமியை ஷோடச மந்திரத்தால் அனுதினமும் அல்லது வெள்ளிக்கிழமையேனும் மகாலட்சுமி படத்திற்கு முன் ஆத்மார்த்தமாக உச்சரித்து பூக்களால் அர்ச்சிப்பதன் மூலம் அந்த நபருக்கும் அவர் சார்ந்த குடும்பத்தவர் அனைவருக்கும் 16 வகை செல்வங்களும் பெற்று இவ்வுலகில் எவ்வித சிரமமின்றி சுகித்திருப்பர். கலியுக மானிடர்கள் அவர்கள் செய்த நல்வினை தீவினைகளால் உருவான வாழ்க்கையை எதிர்கொள்ள தயக்கமும் பயமும் கொள்கின்றனர். மனதில் உற்சாகமும் செயலில் தீர்க்கமும் வேகமும் இல்லாமல் எவ்வித தீர்வும் கிட்டாது. ஸ்ரீதேவியை இம்மந்திரத்தால் அனுதினமும் உச்சரிக்கும் பொழுது அம்மை நம்மை கவசம் போல் காத்தருள்கிறாள். ஊக்கமும் வேகமும் தருகிறாள். மேலும் மனதில் தோன்றும் இச்சைகளை பூர்த்தி செய்து தெளிவு பெற்று ஞானமும் கைவரப்பெற்று முக்தி அளிக்கிறாள். யாதேவி சர்வபூதேஷு புஷ்டிரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யாதேவி சர்வபூதேஷு சசிதாரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யாதேவி சர்வபூதேஷு புத்திரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யாதேவி சர்வபூதேஷு திருதிரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யாதேவி சர்வபூதேஷு துஷ்டிரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யாதேவி சர்வபூதேஷு மாத்ருரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யாதேவி சர்வபூதேஷு தயாரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யாதேவி சர்வபூதேஷு மகாரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யாதேவி சர்வபூதேஷு சாந்திரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யாதேவி சர்வபூதேஷு கீர்த்திரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ.
யா தேவி சர்வபூதேஷு சாயாரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு காந்தி ரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு திருஷ்ணா ரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு சாந்தி ரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு விஜயரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. யா தேவி சர்வபூதேஷு சக்தி ரூபேணே சம்ஸ்திதா நமஸ்தஸ்ய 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 நமோ நமஹ. இந்த 16 ஸ்லோகங்களை அனுதினமும் சொல்லி வாழ்வில் சகல பாக்கியங்களும் பெற்றுய்வோம். ஓம் நம சிவாய. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 20ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய திதி கிருஷ்ணபட்சம் தசமி திதி இரவு 11:24 வரை. அதன்பின் ஏகாதசி திதி. நட்சத்திரம் சதய நட்சத்திரம் இன்று இரவு 12:06 வரை. அதன்பின் பூரட்டாதி நட்சத்திரம். யோகம் பிரம்மயோகம் பகல் 2:19 வரை. அதன்பின் இந்திர யோகம். தமிழ் முறை யோகப்படி சித்த யோகம் நள்ளிரவு 12:06 வரை. அதன்பின் மரண யோகம். கரணம் வனிசை கரணம் பகல் 12:40 வரை. அதன்பின் விஷ்டி கரணம் இரவு 11:24 வரை. அதன்பின் பவ கரணம். ராகு காலம் காலை 10:41 முதல் நண்பகல் 12:06 வரை. யமகண்டம் பிற்பகல் 3:22 முதல் மாலை 4:56 வரை. குளிகை காலம் காலை 7:33 முதல் 9:07 வரை. தனிஷ்டா பஞ்சமி இன்று நாள் முழுவதும் உள்ளது. சந்திராஷ்டமம் கடகராசிக்கு மட்டும். சந்திரா பலம் பெறும் ராசிகள் மேஷம், ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு, கும்பம். அபிஜித் முகூர்த்தம் பகல் 11:49 முதல் பிற்பகல் 12:39 வரை. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை 4:27 முதல் 5:13 வரை. விடிந்தால் சனிக்கிழமை. அன்பர்கள் அனைவரும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை அறிந்து கொண்டு அதற்கு தக்க முன்னேற்பாடுகளை செய்தும் மனதில் ஊக்கமும் உறுதியும் பூண்டு அன்றாட பணிகளை செவனே ஆற்றி வெற்றி கண்டு இன்புறுவதோடு அல்லாமல் அன்பர்கள் அனைவரும் இறை சிந்தனையுடன் பயணித்து இன்றைய நாள் அவர்கள் வாழ்வில் ஆனந்தமாய் கடந்து செல்ல எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். தங்கள் நண்பர்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருமாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தங்கள் கருத்துக்களையும் ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தமான கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடலாம். தொடர்ந்து ஆதரவு காட்டிட தங்களை இருகரம் குவித்து வணங்கி வேண்டி விரும்பும் பாரத இந்து தமிழன் மதுரை காசி குமரன்.
இன்றைய நாளுக்குரிய ராசி பலன் பார்ப்போம். இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சூரியன் மற்றும் சுக்கிரன், ரிஷபத்தில் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சந்திரன் மற்றும் சனி பகவான், மீனத்தில் செவ்வாய், புதன் மற்றும் ராகு. இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசியாக தனித்தனியாக பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேஷராசி அன்பர்களே, தெய்வ அனுகிரகத்தினாலும் நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளின் வலுத்த ஆதரவினாலும் இன்று செயலாற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே நிறைவேற்ற முடியும். உறவினர்களும் பணியாளர்களும் கூட தோள் கொடுப்பர். சிற்சில பயணங்களும் வீண் செலவுகளும் ஏற்படும். பெரியோரும் பெற்றோரும் ஆலோசனை வழங்குவர். பணிபுரிவோர்களுக்கு புது புது பணிகள் உருவாகும். நல்ல விதமாய் முடித்து வெற்றியும் ஆதாயமும் பெறலாம். தொழில் புரிவோர்கள் ஏற்றம் காண்பர். பெண்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். உடன் பிறந்தோரும் நண்பர்களும் உதவிடுவர். மாணவர்களுக்கு சோம்பல் அதிகரிக்கும். முதியோர்களுக்கு உறவினர்கள் சந்திப்பு உண்டு. பழுத்த பழமென ஈன்ற பெருமாட்டிகள் இருந்தால் அவர்களை வணங்கி ஆசீர்வாதம் பெறவும். உதவிடும் ராசிகள் ரிஷபம், கடகம், சிம்மம், துலாம், தனுஷு, மகரம், கும்பம் மற்றும் மீனம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகாலட்சுமி. ரிஷபராசி அன்பர்களே, பிறருடைய தலையீடுகள் மற்றும் குறுக்கீடுகளினால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முடிப்பதில் சிரமங்கள் தோன்றும். நண்பர்கள் ஆலோசனை மற்றும் உதவிகள் தக்க சமயத்தில் துணை நிற்கும். தொழில் புரிவோர்கள் ஏற்றம் காண்பர். பணியாளர்களுக்கு கடுமையான உத்தரவுகளின்படி சிரமமிக்க பணிகளை சந்திக்க வேண்டி வரும். பெண்களுக்கு சலிப்பும் விரக்தியும் தோன்றும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் கவனம் செலுத்துவர். முதியோர்கள் உடன் பிறந்தோர் மூலம் நன்மை பெறுவர். உதவிடும் ராசிகள் கடகம், மகரம் மற்றும் கும்பம். வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார். மிதுனராசி அன்பர்களே, விவேகமும் ஆற்றலும் நிரம்ப பெற்று துணிச்சலுடன் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். ஆத்ம பலமும் இறை சிந்தனையும் உங்களுக்கு கேடயம் போல் செயல்படும். தொழில் புரிவோர்களுக்கு சவாலான பணிகள் காத்திருக்கும். பணியாளர்களுக்கு பிறருடைய உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கப் பெற்று ஆறுதல் அடைவர். பெண்களுக்கு உடல் அசௌகரியம் தோன்றி மறையும். மாணவர்களுக்கு ஆராய்ச்சி கலந்த படிப்புகளில் வெற்றி பெறுவர். முதியோர்களுக்கு குடும்பத்தவர் மூலம் நிம்மதி காண்பர். உதவிடும் ராசிகள் சிம்மம், துலாம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர்.
கடகராசி அன்பர்களே, பொறுமையும் செயலில் நிதானமும் கடைபிடித்து பழுதின்றி எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். அதிகாரம் இடும் நிலையில் இருப்போர்கள் பணியாளர்களின் செயல்பாடுகளை கவனிப்பது நலம் பயக்கும். தொழில் புரிவோர்களுக்கு மிகச்சிறந்த நாள். பணிபுரிவோர்களுக்கு புதிய வேலைகளினால் மனது சலனப்படும். பெண்களுக்கு இறைபக்தி மற்றும் வழிபாடுகளில் மனம் லயித்து ஆனந்தமடைவர். மாணவர்கள் கலைத்துறை படிப்பு மேற்கொள்வோர்கள் பரிபூரண வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு வீண் அலைச்சல் உருவாகும். உதவிடும் ராசிகள் ரிஷபம், சிம்மம் மற்றும் துலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ராதே கிருஷ்ணா. சிம்மராசி அன்பர்களே, வாழ்வில் தடைப்பட்டு கிடந்த பல்வேறு பாக்கியங்களுள் ஒன்று இரண்டு இன்று அதிர்ஷ்டவசமாய் நிறைவேறும். பெரியோர்கள் மற்றும் உயர்நிலையில் உள்ளோர்கள் உதவிடுவர். தொழில் புரிவோர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். தொழில் விரிவாக்கம் பற்றிய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகள் வெற்றிக்கு வித்திடும். பணிபுரிவோர்களுக்கு அலைச்சல் மிகும். பெண்களுக்கு வேலையாட்கள் உதவிடுவர். மாணவர்கள் வேலைவாய்ப்புக்கான தேர்வில் கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு அலைச்சலும் வீண் செலவும் உருவாகும். உதவிடும் ராசிகள் ரிஷபம் மற்றும் துலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கஜலட்சுமி. கன்னிராசி அன்பர்களே, இன்று எந்த ஒரு பணியையும் ஆற்றி வெற்றி பெற கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். பொறுமை அவசியம். பிரச்சனைகள் உருவாகி பிறகு அவை தாமாகவே விலகிச் செல்லும். தொழில் புரிவோர்களுக்கு பல்வேறு அத்தியாவசிய பணிகளை ஆற்ற வேண்டி வரும். பிறருடைய ஒத்துழைப்பு குறைவு. பணியாளர்கள் முறையாக திட்டமிட்டபடி செயல்களை ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். பெண்களுக்கு பல்வேறு குடும்ப பணிகள் சூழும். மாணவர்கள் ஃபில்ம் இண்டஸ்ட்ரி மற்றும் இசைத்துறை சம்பந்த படிப்புகளில் முன்னேற்றம் காண்பர். முதியோர்களுக்கு நிம்மதி உண்டு. ஆலய தரிசனம் கிட்டும். உதவிடும் ராசிகள் கடகம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யசோதா கிருஷ்ணன். துளாராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை ஒத்திவைத்து அன்றாட அவசிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். புதிய ஒப்பந்தங்கள் இன்று தவிர்ப்பது நலம். தொழில் புரிவோர்கள் கடினமான பணிகளை சந்திக்க வேண்டி வரும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை கூடும். இடமாற்றமும் சிலருக்கு அமையும். பெண்களுக்கு குடும்பத்தவர் மூலம் பல்வேறு பொறுப்புகள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்துவர். வெற்றியும் பெறுவர். முதியோர்களுக்கு நண்பர்கள் சந்திப்பு உண்டு. உதவிடும் ராசிகள் மகரம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யசோதா கிருஷ்ணன். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பிறருடைய உதவியை பெறுவதில் ஆர்வம் காட்டாமல் தன் முயற்சியின் மூலம் எல்லா செயல்களிலும் வெற்றி காணலாம். தொழில் புரிவோர்களுக்கு பல்வேறு சவாலான பணிகளை ஆற்ற வேண்டி வரும். கூட்டுத் தொழிலில் பார்ட்னரிடம் அனுசரணை போக்கினை கடைபிடிக்கவும். பணிபுரிவோர்களுக்கு உயர் பதவி கிட்டும். பெண்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். புகழ் மதிப்பு உயரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் காட்டுவர். முதியோர்களுக்கு தாயாதி உறவுகள் மூலம் நிம்மதி குறையும். உதவிடும் ராசிகள் மகரம் மற்றும் ரிஷபம்.
இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். தனுசு ராசி அன்பர்களே, உடல் அசதியும் மனச்சோர்வும் தொடர்ந்த போதிலும் அனுபவம் மற்றும் புத்திசாலித்தனத்தால் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை முடித்து ஆறுதல் அடையலாம். பூஜை வழிபாடும் மந்திர ஜபமும் எல்லாவித இன்னல்களையும் எதிர்கொண்டு வெற்றி காண வழிவகுக்கும். தொழில் புரிவோர்களுக்கு படிப்படியாய் வியாபாரம் விருத்தி அடையும். மாணவர்களுக்கு உயர்கல்வி திட்டங்கள் செயல் வடிவம் பெறும். முதியோர்களுக்கு பிறர் மூலம் பல்வேறு சிரமங்கள் தோன்றும். பொறுமை அவசியம். உதவிடும் ராசிகள் மகரம் மற்றும் கும்பம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். மகர ராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். அறிவும் ஆற்றலும் ஒரு சேர விருத்தியாகும். இறைபக்தி மற்றும் வழிபாடுகள் மூலம் நிறைவேற்ற முடியாத பணிகளை கூட இன்று செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். தொழில் புரிவோர்களுக்கு வியாபாரம் விருத்தி அடையும். பண வரவு அதிகரிக்கும். பணிபுரிவோர்களுக்கு புது புது வேலைகள் உருவாகும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி பெறலாம். பெண்கள் தம் பணிகளில் சிரத்தையுடன் கவனம் சிதறாமல் பணியாற்றவும். மாணவர்களுக்கு எல்லா வகை போட்டித் தேர்விலும் வெற்றி கிட்டும். முதியோர்களுக்கு வாழ்க்கை துணைவி மூலம் ஆதரவும் உதவியும் பெறுவர். உதவிடும் ராசிகள் கும்பம் மற்றும் மீனம். என்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணர். கும்பராசி அன்பர்களே, பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் அனைத்து உதவிகளையும் ஆலோசனைகளையும் பெற்று இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். நீண்டகால புதிய திட்டங்களை பற்றி மனதில் பல்வேறு எண்ணங்கள் தோன்றும். தொழில் புரிவோர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக அமையும். பணிபுரிவோர்களுக்கு தேவையற்ற சிந்தனைகளால் செயலில் தேக்கம் ஏற்படும். பெண்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கைகூடி வரும். மாணவர்களுக்கு கலைத்துறை, ஃபில்ம் மேனேஜ்மெண்ட் படிப்புகளில் வெற்றி காணலாம். முதியோர்கள் ஆனந்தமாய் அவரவர் பூர்வீக வீடுகளிலோ வழக்கமாக வசிக்கும் இடத்திலோ வசித்து இன்புறுவர். உதவிடும் ராசிகள் ரிஷபம், சிம்மம், துலாம், விருச்சிகம் மற்றும் மகரம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர். மீனராசி அன்பர்களே, தங்கள் ராசியை மையம் வைத்து அநேக கிரகங்கள் சஞ்சரிப்பதால் பல்வேறு பணிகள் உருவாகும். மனதில் உறுதியும் செயலில் தீர்க்கமும் தோன்றும். வீண் சிந்தனைகளை விடுத்து செயலில் மட்டும் கவனம் செலுத்தி வெற்றி காணலாம். 6, 8 சேர்க்கை உள்ளதால் பயணங்களில் எச்சரிக்கை தேவை. தொழில் புரிவோர்கள் இன்று தொழில் விரிவாக்க சிந்தனையில் மூழ்கி தீர்வு தேட முயல்வர். பணிபுரிவோர்களுக்கு தமக்கிட்ட பணிகளை உதாசீனப்படுத்தாமல் செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். பெண்களுக்கு புதிய திட்டங்கள் ஏதும் வகுக்காமல் அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். முதியோர்களுக்கு ஓய்வு கிட்டும், நிம்மதியும் பெறுவர். உதவிடும் ராசிகள் தனுசு மட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் யசோதா கிருஷ்ணன்.
அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிடத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிடத் துளியில் பஞ்சபட்சி சாஸ்திரம் பற்றி அறிந்து கொள்வோம். ஒவ்வொரு நட்சத்திரக்காரரும் அதற்கென நிர்ணயிக்கப்பட்டுள்ள பட்சி உண்ணும் வேளையிலோ அல்லது அரசு செய்யும் வேளையிலோ அந்த நேரங்களில் அவருக்கு வெற்றியே கிட்டும். மாறாக துயிலும் பொழுதும் ஆழ்ந்த இறந்த நிலையில் உள்ள பொழுதும் தோல்வியும் இழப்பும் ஏற்படும். நடை வேளையில் மத்திம பலன் நடக்கும். அஸ்வினி முதல் மிருகசீரிடம் வரை பிறந்தாருடைய பறவை வல்லூறு. திருவாதிரை முதல் பூரம் வரை பிறந்தாருடைய பறவை ஆந்தை. உத்திரம் முதல் விசாகம் வரை பிறந்தாருடைய பறவை காகம். அனுஷம் முதல் உத்ராடம் வரை பிறந்தாருடைய பறவை கோழி. திருவோணம் முதல் ரேவதி வரை பிறந்தாருடைய பறவை மயில். இது பற்றிய இன்னும் தகவல்கள் அடுத்த பதிவிலும் வரும். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை வாட்ஸ்அப் அல்லது மெயில் மூலம் அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க பலன் அறிய அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம், பேயில் செலுத்த வசதி உண்டு. மதுரை காசி குமரன் 9486105473, astrokumaran@gmail.com.